நம்மளுடைய முதல் கேள்வி டெஸ்ட்ல அறுபத்தி ஓராவது கேள்வி, CAG. சரிங்களா? CAG என்றால் என்ன? சரிங்களா? So Controller and Auditor General of India. சரி பாருங்க, இந்திய கட்டுப்பாட்டாளர் மற்றும் தணிக்கையாளர் ஜெனரல் அப்படின்னா இந்திய கட்டுப்பாட்டாளர் மற்றும் ஆணைய தலைவர், இந்திய கம்பெனி மற்றும் தணிக்கையாளர் ஜெனரல், இந்திய கம்பெனி மற்றும் ஆணைய தலைவர். ஸோ விடை வந்து பார்த்தீங்கன்னா ஏ, இந்திய கட்டுப்பாட்டாளர் மற்றும் தணிக்கையாளர். ஸோ ஆன்சர் வந்து Controller and Auditor General of India. So இப்படி கேட்பாங்க, சிஏஜினா என்ன ஃபுல் ஃபார்ம் கேட்பாங்க, ஐஏஎஸ் அப்படின்னா என்ன. ஸோ இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐயில் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் எடுத்துருக்குது. பின்னாடி வர வர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஓகே, CAG வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்டிக்கல், ஸோ நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்லாம் என்ன ஆர்டிக்கல் தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு அப்படின்னா Article one forty eight to one fifty one. So சரத்து நூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் CAG பற்றி குறிப்பிடுது. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய ஸோ அவங்கள சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக்கலுக்குள்ள இருக்கும். ஓகே, ஸோ கரண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் சிஏஜியா இந்தியா இந்தியாவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சஞ்சய் மூர்த்தி, கே சஞ்சய் மூர்த்தி, இதுதான் தற்போதைய CAG ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? So next question.